கேட்குறமா இல்லையா? நீங்க ஏசிலேயே இருந்துக்கிட்டு பழச்சாறுலாம் குடிச்சிருந்தீங்கன்னா பணக்கார மூஞ்சியா தான் இருப்பீங்க. உழவன் வேலை செஞ்சிருந்தானா அவன் பிச்சைக்கார மூஞ்சி. உனக்கு ஓட்டு போறது யாருப்பா? பிச்சைக்கார மூஞ்சிங்க தானே. அப்படி பார்த்தா அப்போ நம்ம பேசுறோம், உங்களுக்கு வாக்களிப்பவர்கள் ஏழை எளிய மக்கள். நான் போட்டு விட்டேன், ஒரு பொய்யாவது சொல் கண்ணே உன் காதலன் நான் தான் என்று அப்படின்னு அந்த பாட்டு வரும்ல, அதை எடுத்து போட்டு விட்டேன். எல்லாம் சிரிக்கிறாங்க. என்னையா கேட்டு போனோம், கேட்டவங்க தரமாட்டேங்கிறாருங்க.
வணக்கம், இது Golden Sands வழங்கும் அரசியல் களம். இன்றைய அரசியல் களம் நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர் திரு முத்தலீப் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
இப்போ தமிழகத்துல வந்து லேட்டஸ்டா வந்து திருப்பரங்குன்றம் வந்து ஒரு பிரச்சனை வந்து பத்தி எரிஞ்சுக்கிட்டே இருக்கு. ஆளுங்கட்சியா இருக்கட்டும் இல்ல எதிர்கட்சியா இருக்கட்டும் அவங்கவுங்க நிலைப்பாடை வந்து சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. திரு விஜய் மட்டும் வந்து எந்த நிலைப்பாடும் இல்லாம அமைதியாக இருக்கிறார். தற்போது வந்து அந்த கட்சியில சேர்ந்த திரு நாஞ்சில் சம்பத் கூட அவர் அமைதியா இருப்பதுதான் நல்லது என்கிறார். இதுதான் ஒரு அரசியல் கட்சிக்கு தலைவருக்கு வந்து
நாங்கள் எப்போது இயங்கினோம், இப்பொழுது அமைதியா இருக்கிறோம் என்று நீங்கள் கேள்வி வைக்கிறீர்கள். இப்பதானே சொன்னேன், சிபிஐ விசாரணைக்கு எதிர்த்து திமுக மேல்முறையீடு போயிருக்கு கவர்மெண்ட். அதுக்கே அறிக்கை விடல. விஜயை கேவலமா திட்டினா நம்ம கோபம் வருது, அவ்வளோ பெருசா பேசுறோம். யாரா பிச்சைக்கார மூஞ்சி? மூஞ்சில என்ன பிச்சைக்கார மூஞ்சி பணக்கார மூஞ்சி இருக்கு? கேக்குறமா இல்லையா? நீங்க ஏசிலேயே இருந்துக்கிட்டு பழச்சாறுலாம் குடிச்சிருந்தீங்கன்னா பணக்கார மூஞ்சியா தான் இருப்பீங்க. உழவன் வேலை செஞ்சிருந்தானா அவன் பிச்சைக்கார மூஞ்சி. உனக்கு ஓட்டு போறது யாருப்பா? பிச்சைக்கார மூஞ்சிங்க தானே. அப்படி பார்த்தா அப்போ நம்ம பேசுறோம், உங்களுக்கு வாக்களிப்பவர்கள் ஏழை எளிய மக்கள், அவர்களுடைய தோற்றத்தில் தான் நான் இருப்பேன். அதனால நீ சொல்ற அந்த மூஞ்சியா இருந்தாலும் நான் அதுல சந்தோஷப்படுறேன். உன்ன மாதிரி வசதியிலையும் வாழ்க்கையிலையும் தெளிச்சு தினசரி பல ரசம் அதுவும் அன்னைக்கு பல பலான்னு இருக்கிறது எங்களுக்கு தேவையில்லைன்னு ஒரு அறிக்கை விட வேண்டியதானே? அந்த அறிக்கையை அப்படியே ஜனங்களை கொண்டு வந்து ஒட்ட வைக்கணும். என்ன போய் இப்படி சொல்லிட்டீங்களே, என்ன விஜய் போய் இப்படி சொல்றாரு இவரு அப்படின்னு பெருசாக்கணும் அந்த மேட்டரை. ஞாபகம் இருக்கா? ஆ ராசா தேர்தல் நேரத்துல எடப்பாடி பழனிசாமியுடைய தாயாரை பத்தி அவன் வாய் தொடுக்கு ஜாஸ்தி அவருக்கு.
பேசணும்.
அந்த வாய் தொடுக்குல பேசணும்னா எடப்பாடி பழனிசாமி அடுத்த கூட்டத்துல பேசும்போது ஸ்ட்ரக் ஆகி கண்ணீர் விட்டார். அது எவ்வளவு பெரிய அழுத்தமா தேர்தலில் எதிர்கொள்ளிச்சு தெரியுமா? பயந்து போய் மன்னிப்பு கேட்டாங்க, கேட்க வச்சாங்க ஆராசாவை. இதுதான் ஸ்ட்ராட்டஜி.
இந்த சுந்தரா டிராவல்ஸு கூட நல்ல ஒரு பதில் சொல்லியிருந்தார் திரு இபிஎஸ்.
அதான் சொல்றேன், அந்த மாதிரி. ஆமாப்பா நாங்க சுந்தரா டிராவல்ஸ், உங்க அப்பா கோடீஸ்வரர், நீ பிளைட்ல வருவ, நான் இதுதான் இதுதாங்க அடி, ஸ்பாட்ல அடி. நீ ஆமாப்பா நாங்க பிச்சைக்கார மூஞ்சி தான்ப்பா, நாங்க விவசாயிகள் மூஞ்சி மாதிரி தான் இருப்போம், லுங்கி கட்டா நாங்க விவசாயம் இருப்போம், நீங்களாம் யாருப்பா பலபலா மேல் தட்டு வர்க்கம். ஒரு காலத்துல சீமான் கோமான், நீங்க தான் கோமான் கட்சி ஆகுறீங்க, கார்பரேட் கட்சி ஆகிட்டீங்க, இப்படிலாம் அடிக்கணும். இல்ல, இதுவே இல்லாத கட்சி. திருப்பரங்குன்றம் இஷ்யூ வந்து ரொம்ப சென்சிட்டிவான இஷ்யூ. அப்போ இவர்கள் எதை சொன்னாலும் இவர்களுக்கு சிக்கல், டிஎம்கே திருப்பிடும். அதனால இதுல விடை தெரியாம கம்முனுக்குறாங்க. டிஎம்கே ஆதரிச்சு பேசினா அதுவும் சிக்கல், டிஎம்கே எதிர்த்து பேசினா அதுவும் சிக்கல். அதனால என்ன பேசுன்னு தெரியாம கம்முன்னு இருப்போம், இருக்கிற இடம் தெரியாம இருப்போம்ட்டு இருக்கிறாங்க.
மீண்டும் மீண்டுமா அப்படிங்கிற மாதிரி பாண்டிச்சேரியில வந்து ரோட் ஷோக்கு வந்து அனுமதி கொடுக்கல. ஆனா தொடர்ந்து வந்து திரு புஸ்ஸி ஆனந்த் வந்து போய் பேசிக்கிட்டே இருக்காரு. இப்பதான் வந்து பொதுக்கூட்டம்.
விஷயம் அந்த பேசுறாரா போய் வெளியே வந்தா பேச மாட்டேங்கிறாரு.
ஆமா சார், பேசவே இல்லைங்கிறத ஒருத்தர் கேட்கிறாரு, ஒரு ரிப்போர்ட் கூட
மைக்கை போட்டு போட்டு கெஞ்சிறாங்க. நான் போட்டு விட்டேன், ஒரு பொய்யாவது சொல் கண்ணே உன் காதலன் நான் தான் என்று அப்படின்னு அந்த பாட்டு வரும்ல, அதை எடுத்து போட்டு விட்டேன். எல்லாம் சிரிக்கிறாங்க. என்னையா கெட்டு போச்சு. போனோம், கேட்டோங்க, தரமாட்டேங்கிறாருங்க. எங்க ஊர்ல எல்லாம் தர்றாங்க, எங்க தலைவர் தரமாட்டேங்கிறாங்க. இருந்தாலும் பாக்குறோங்க நாங்க. சொல்லிட்டு போ, உன்னை என்ன பண்ண போறான்? வாயில மைக்க விடாத குறைதான். ம் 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 ம். அவனும் பார்த்துட்டே வரான். சரி காருக்குள்ளே உட்காந்து கொடுப்பாரு போல, காருக்குள்ளே உட்காந்துட்டாரு. சரி இப்ப கொடுக்க போறாருன்னு பார்த்தா கண்ணாடி ஏத்திட்டாரு. சரி கண்ணாடி ஏத்தினாலும் ஏதாவது பண்ணுவாருன்னு பார்த்தா வண்டி கிளம்பி போயிடுச்சு. அவன் மிரட்டிலாம் பார்த்தான், தலைவரே சென்னை ரிப்போர்ட்டர் விட்டுரு தலைவரே, அவனுங்களாம் அயோக்கிய பசங்க, நம்மளும் அப்படியா தாயா புள்ளையா 20 வருஷமா பழகிருக்கோம், இதுக்காக பதில் சொல்லணும்னு ம் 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 நல்லா சொல்லுவிய, நானா வார்த்தை விடுவேன் அப்படின்னு ஏறி போயின்னுட்டாப்புல. அதனால ரோட் ஷோ என்னங்க இதுவா, பஸ்ல ஏறிக்கின்னு ரோட் ஷோ நடத்தி அங்க ஒரு சம்பவம் பண்றதுக்கா? ஏற்கனவே கரூர்ல பண்ண சம்பவம் போதாதா? என்னதான் அரசுக்கு பொறுப்பு இருந்தாலும் உங்களுக்கு பொறுப்பு இல்லையா கரூர் சம்பவத்துல? அதெல்லாம் தப்பு. வந்தியா பேசினியா போ, ஒரு வண்டி ஏற்பாடு பண்ணிக்க, இல்லை ஹெலிகாப்டர் ஏற்பாடு பண்ணிக்கோ, அங்கே ஏர்போர்ட் எங்க இருக்குது அங்கே இறங்கின்னு அங்கேருந்து நேராக போய் பேசு. உனக்கு தான் பேச வராது, அதான பிரச்சனை. பிளாஸ்ட் பிளாஸ்ட்டு பவள விழா பாப்பா, ஏன்னா பாப்பாவாயா அது? அது ஒரு இயக்கையா, அது ஒரு கட்சி. அறிஞர் அண்ணாவால உருவாக்கப்பட்ட கட்சி, திராவிடர் கழகத்திலிருந்து பிரிந்து வந்த கட்சி, பல தலைவர்கள் இருந்த கட்சி, எம்ஜிஆர் போன்றவர்கள் பிரிந்து வந்து அதற்கு பிறகு அதிமுக உருவாக்குன ஒரு தாய் கழகம் அது.
75 வருஷம்.
அப்படிப்பட்ட இயக்கத்தை போய் பாப்பான்ற உன் சிந்தனை எப்படி இருக்கு? அதை எழுதி கொடுத்தவனை கூப்பிட்டு இந்த விஜயகாந்த் அடிப்பார் தெரியுமா, கிட்ட கூப்பிட்டு ஒரு அடி விடுவாரு, அந்த மாதிரி அடிக்கணும். நாய கட்சி நடத்தினா நடத்துற, சினிமா வசமா எழுதுற, பாப்பா பண்ற, பாப்பா போட்ட தாப்பாலா கட்சிடா அது. 75 ஆண்டு கால கட்சி, உடைந்த கோட்டை ஏதாவது ஒண்ணு எழுது, பவள விழா, பாலடைந்த மாளிகை, இந்த மாதிரி அர்ச்சனா கேட்டா இவங்களுக்கு புரியாதான். யாருக்கு? ஜென்சிக்கு புரியாதான். ஏண்டா பாலடைந்த மாளிகைன்னு தெரியாதா? ஏ உடஞ்சி போன கட்டடம்டா அது, ஒண்ணுக்கு உதவாதுடா, இடிஞ்சு போன சித்திரம்டா, அப்படி இப்படின்னா புரிஞ்சிக்க போறான் அவன். இது கூட புரிஞ்சுக்க மாட்டாரான் அவரு. ஆனா அவரு கேட்டா ஜென்சி மாடர்ன், நீங்களாம் பூமர். கல்யாணம் பண்ணும்போது மட்டும் எதுக்கு ஐயரை வச்சு பண்ற? பூமர் தானே தானே, பழசு தானே அது. நீ புதுசா ஏதாவது பண்ணணும் தானே, ஒரு சாங் போட்டு rock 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 and roll dance ஆடினு தாலி கட்ட வேண்டியது தானே.
ஓ வாலிம்சா, என்ன நீ அரபியில இருந்து சொல்லுங்கிற, பிரெஞ்சுல இருந்து நான் சொல்ல வைக்கிறேன் பார் அப்படின்னு ஏதாவது ஒரு பிரெஞ்சு சாங்கை போட்டு நான் இவரை நிக்கா செய்து கொள்கிறேன் அப்படின்னு சொல்ல வேண்டியதானே? என்ன பாதிரியார இன்னும் அதே வெள்ளம் இங்கேயா, நாங்களும் அதே மாதிரி கோட்டு சூட்டு போட்டு பண்ணுவோம் பார், மாடனா வரோம் பார் அப்படின்னு பண்ண வேண்டியதானே? அங்க மட்டும் 3 மாதத்துலயும் போய் ஒட்டிக்கிறீங்க, வரதட்சணை வாங்காம இருப்பீங்களா? நான் மாடர்ன், நான் பூமர்கள், நீங்களாம் வரதட்சணை வாங்கி பெண்களை பெண்ணடிமைத்தனம் செய்த பூமர்களே. நாங்க அப்படி கிடையாது, நாங்க கொடுப்போம், இஸ்லாத்துல இருக்கு, ஆனா நாங்க வேற மாதிரி இருக்கோம். கொடுக்கறத கொடுத்துன்னு வாங்குறதையும் வாங்கின்னு இருப்பாங்க. எப்படி முன்ன எப்படி இருந்ததுன்னா, கை பணம் டைரக்டா வாங்குவாங்க, வெக்கமே இல்லாம. ஒரு கட்டத்துக்கு மேல வாங்க ஒரு சீர்திருத்த டீம் வந்தது, இந்த தௌஹீத் ஜமாத்லாம் வாங்கக்கூடாது, ஏன்னா இஸ்லாத்துல வந்து கணவர் தான் பெண் வீட்டாருக்கு பணம் கொடுத்து மணம் முடிக்கணும், அது பேர் மகர்னுவாங்க, மகர் தொகை. முன்ன எப்படி தெரியுமா இருக்கும், 400 ரூபா மகர், 40,000 ரூபா கைப்பணம். பெண் வீட்டாரை போட்டு புழிஞ்சு எடுத்தாங்க. திருமணம் என்பது 4 சாட்சிகள், கொஞ்சம் பேரிச்சம்பழம், இதாங்க இஸ்லாம் சொல்லுது. மிக அருமையான இதுங்க, அது மார்க்கங்க.
நல்ல தத்துவம்.
ஒரு 4 சாட்சி, ஒரு ஆலிமு, கொஞ்சம் பேரிச்சம்பழம், அவ்வளவுதான் திருமணம். உனக்கு வசதி இருந்தால் ஒரு எளிமையான ஒரு சாப்பாடை உன்னுடைய சொந்தக்காரர்கள் கூப்பிட்டு போடு. இதாங்க இஸ்லாம் குரான்ல சொல்லிருக்குங்க. இவன் உனக்கு வசதி இல்லாவிட்டாலும் பெரிய மாளிகை பிடி, 3 லட்சம் ரூபாய் வாடகையில புடி, நீ சாகுறியோ பொழைக்கிறியோ 8 லட்சம் ரூபாய்க்கு பிரியாணி ஆக்கி போடு, தானே? அதுக்கப்புறம் நகை போடு. நானும் ஒண்ணும் கேட்கல, நீங்க பார்த்து உங்க பொண்ணுக்கு போடுங்க. போடுறாங்களா?
ஆமா,
அப்புறம் மாப்பிள்ளை போயிட்டு வராப்புல கார் ஒண்ணு இருந்தா நல்லா இருக்கும். ஏன் உங்கள்கிட்ட கார் இருக்க, அது இப்போ ஹை எண்ட் மாடல் இருந்தா நல்லா இருக்கும். ரைட்டு. அப்புறம் ஒரு பிளாட் ஒண்ணு பாருங்க, மாப்பிள்ளை வந்து அவரு விரும்பல, உங்க பொண்ணு தான் வாழ போகுது. அப்போ நீ கல்யாணத்துல அதெல்லாம் சொல்லாதீங்க, மகர் பணம் நாங்க 10,000 ரூபாய் கொடுக்குறோம். இப்படி நான் வந்து இவர்களை இது பண்றது சொல்ல, எல்லா மதத்திலயும் இந்த வரதட்சணை வாங்குவதுன்றது இருக்குது.
இருக்கு இருக்கு.
ஆனால் இஸ்லாம் ஒரு மார்க்கம், இது கூடாது அப்படின்னு வெளிப்படையாக குரான்ல இருக்கு. அதையும் மீறி இன்னைக்கு ஆடம்பர திருமணமாக நடக்குது. இன்னைக்கு ரொம்ப மோசமா போய்கிட்டு இருக்குது. ஒரு காலத்துல இருந்த பெண்ணடிமைத்தனம் தாண்டி இப்போ மாடன்ற பேர்ல இன்னும் ஒரு ரெண்டுக்கு போய்கிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு விஷயம், பெண் வீட்டார ரொம்ப கொடுமைப்படுத்தி, நான் சொன்னல மண்டபம், பிரியாணி, சாப்பாடுக்கே ஆயிடுங்க பெரிய செலவு.
ஆமா,
ஒரு திருமணம் முடிச்சு அந்த பெண்ணை பெற்றவர் நிமிரத்துக்குள்ள 15 லட்ச ரூபாய் செலவாயிருப்பாங்க. யோசிச்சு பாருங்க. அவங்க முதுமையில இருப்பாங்க, வாழ்நாள் சேமிப்பு இங்க கொடுத்துட்டு இவங்க நடுத்தல நிற்பாங்க. இதுதான் இன்னைக்கு நிலைமை. அங்க போய் காட்ட அவன் மாடனன்ற, ஏய் நாங்களா ஜென்சி, நாங்க வந்து இது இதெல்லாம் பூமர், நகை வாங்குற, வீடு வாங்குற, கார் வாங்குற, வரதட்சணை வாங்குற பூமர்.
நாங்க அப்படிலாம் கிடையாது. Baby are you like me? வா போலாம், பத்திரம் கொண்டு வாடா, ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் சைன் பண்ண போ, நாங்க எங்க வாழ்க்கைய ஆரம்பிக்கிறோம். நீயும் நல்லா இருக்கியா? ரெண்டு வீடு வந்துட்டு போறோம். இல்ல நல்லா வசதியா இருக்கியா? ஏதாவது கொடுக்குறியா வீடு? சரி ரைட் போ. இது வேற. நீங்க அப்படி இல்லையே, தெரியுதா இவர்கள் நிலைமை? இவர்களாக மாடர்ன் வீடெல்லாம் பேசிக்குவாங்க. ஆனால் திருமணம் சம்பிரதாயம் அதெல்லாம் வந்தா அதுக்குள்ள போய் பூந்துக்குவாங்க. கேட்டா முன்னோர்கள் ஒன்று முட்டாள் இல்லை
தத்துவம் அது
தான். அதனால வார்த்தைகள் அறிக்கைகள் இதுல கூட இந்த ஜெங்ஸி கிங்ஸி எல்லாம் உருட்டக்கூடாது. அவனுக்கு எல்லாரும் புரியும். ஆயுத பூஜைக்கு எப்படி பண்ணணும்னா பண்றான்ல. ஆயுத பூஜை என்ன இன்னைக்கு நேற்று வந்ததா? அண்டாண்டு கிழமை கொண்டாடுறது தானே. அப்பா மன கொண்டாடுறான்ல. நான் ஜெங்ஸி கொண்டாட மாட்டேன் நான் சொல்றான். அவன் ஒரு பைக் வச்சிருந்தா அதுக்கு பூ போட்டு எல்லாம் வச்சு பண்றான்ல. பாடி கார்டு முனீஸ்வரர் எதிர்ப்பு தெரியுதுல்ல. நான் ஜென்சி, நான் இதெல்லாம் பூமர் தரணும்னு சொல்றானா? அதனால எல்லாருக்கும் எல்லாம் புரியும். நீ உன் வார்த்தையும் கரெக்டா போட்டு அறிக்கையில இருந்து எல்லாம் விட்டேன்னா கரெக்டா இருக்கும். நீயே அதுதானே, உனக்கு எதுவும் வராது. அதுக்கு நீ போய் ஒளிஞ்சிக்கிறது இது ஜெங்ஸி புரட்சி. புரட்சின்ற வார்த்தை மட்டும் எப்போ வந்தது? புரட்சி மட்டும் அவனுக்கு புரியுமா? புரட்சினா என்ன? இப்ப ஜெங்ஸிக்கு புரியுமா புரட்சினா என்னன்னு? உருட்டுறாருல ஆதவ் அர்ஜுனா, அங்கே வெடிச்சது போல இங்க புரட்சி. புரட்சினா என்ன? பேசுறல பகத்சிங் அதுன்னு. பகத்சிங் யாருன்னு தெரியுமா? கூப்பிட்டு கேளுங்க. பகத்சிங் படத்தை வரையலான்னு சொல்லுங்க. யாருக்கே தெரியும் பகத்சிங்? வேணா விஜய் கூட வில்லன் நடிச்சாரு அந்த படத்துல, அவரை பத்தி கேளு சொல்றேன். அவர் இதுக்கு முன்னாடி எத்தனை படம் நடிச்சிருக்காரு, பான் இந்தியால எத்தனை ஹீரோக்கு வந்திருக்காங்க, இவர் யாரு அவர் யாருன்னு கேளு சொல்றேன். சும்மா பகத்சிங் அது இதுன்ற அப்படின்னு கோவப்படுவோம். தான் நிலைமை.
பாண்டிச்சேரியில வந்து விஜய் அவர்கள் வந்து இப்ப கான்சென்ட்ரேஷன் பண்றார். அங்க ஆட்சி பிடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? என்ன இருந்தால் அவர் ஆட்சி பிடிக்க வாய்ப்புகள் இருக்கு?
பாண்டிச்சேரி மொத்தமே 30 தொகுதி. ஒரு தொகுதி ஒரு நம்ம ஊர்ல ஒரு வார்டுக்கு ஈக்குவல் 30,000 பேர் 40,000 பேர் இருப்பாங்க. இது எவ்வளவு பேர் தான் பங்கு போடுவீங்க? ஏற்கனவே ஒரு பாடி பில்டர் இருக்காரு ரங்கசாமி, பாஜக, ஏடிஎம்கே அந்த கூட்டணியை சேர்ந்தது. இப்போ இவங்க 3 பேர். இன்னொன்று விஜய் தனிச்சு நிற்கிறா வச்சுக்கோங்க. காங்கிரஸ் திமுக இருக்குது. காங்கிரஸ் திமுக, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கட்சி. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி அங்கே வெயிட்டு, இவங்க எல்லாம் ஒரு பக்கம். ஏடிஎம் கூட்டத்தில் பாமக இருக்குது, பாமகவும் அங்கே வெயிட்டு. அப்போ இது எல்லாம் பிரிச்சுக்கிட்டா யார் 2 பேரும் ஒருத்தர் தான் வருவாங்க. இல்லை விஜய் எங்க போய் நடுவில் போய் என்ன பண்ண முடியும்? ஓட்டை பிரிச்சு யாரையா காலை வார்த்தான். இன்னொரு பெரிய அரசியல் மேதை ஒருத்தர் வராருல, மச்சான் மிஸ்டர் சார்லஸ் மார்டின், அவரு இறங்குறாரு. அவரு ஒரு இயக்கம் ஆரம்பிச்சுட்டு இது பண்றாரு. அப்போ இவங்க எல்லாம் சேர்ந்து பிரிச்சான்னா ஆகும். ஆனால் ஜாலிங்க பாண்டிச்சேரி மக்களுக்கு நல்லா வாங்கி வாங்கி வச்சுக்கணும், யாருக்கு தேவையோ ஓட்டு போட்டு போயினே இருக்கலாம். அதனால அங்கெல்லாம் முடிவு எப்படி வரும்னு தெரியாது. நான் சொன்ன மாதிரி காங்கிரஸும் விஜய் சேர்ந்தாங்கன்னா ஒருவேளை ஆட்சி மாற்றம் அவங்க கைக்கு போகலாம். இங்கே ஏற்கனவே பாமக அதிமுக, ரங்கசாமி, பாஜகன்னா அது ஒரு வலுவான கட்சியாக மாறிடும். அதனால ரெண்டு பேருக்கு தான் போட்டி நடக்கும். ஒன்று திமுக கூட்டத்தில் யார் இருக்காங்களோ அது, திமுக கழட்டி விட்டு விஜய் அங்கே போனாருன்னா அது இதுதான் போகும். விஜய் தனியாக நின்னா வர முடியாது.
இன்றைய அரசியல் கேள்விகளுக்கு மிகவும் தெளிவாகவும் புதிய கோணத்தோட சில விஷயங்களை வந்து பதிவு பண்ணீங்க சார். ரொம்ப நன்றிங்க சார். Thank you. 2026ல வந்து உயர்த்தி பிடித்த துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அப்படின்னு நிறைய பத்திரிகைகள் ஒரு விமர்சனமாவே வந்திருக்கு. எலெக்ஷனுக்காக இப்படி எல்லாம் பேசலாமா? டெய்லியும் வந்து நான் ஜனாதன்
அவங்கள பொறுத்த வரைக்கும் எதை தின்றால் பித்தம் தெரியும், யார் யார் கிடைக்கிறாங்களோ இழுத்துனுவா. செங்கோட்டையனுக்கு என்ன ட்ரை பண்ணாங்க,
கடைசி நிமிஷம் வரைக்கும்.
கடைசி நிமிஷம் வரைக்கும் ட்ரை பண்ணாங்க. வைத்தியலிங்கத்தை ட்ரை பண்ணாங்க, அவரும் வரமாட்டேன்ட்டாரு. யார் கிடைக்கிறாங்களோ கூட்டுவான், அப்படி ஆயிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி கட்சியா கூட கூட்டு வந்துட்டு சேர்த்துக்குவோம், அந்த லெவலுக்கு வந்துட்டாங்க. அதனால எவனா ஒருத்தன் அன்னைக்கு ஒரு திராவிட கழகம்னு ஒருத்தன் வருதுன்னா அதுல போயிட்டு யாருக்கும் திராவிடத்தை பற்றியே தெரியவில்லை, எடப்பாடி பழனிசாமியில கேட்டு பாருங்கள், திராவிடம் என்றால் என்ன தெரியுமா, அவர் விவசாயம் பத்தி கேட்டா அவங்களுக்கு தெரியுமா? இதான் மண்ணோட அரசியல்ன்றது. மக்களுக்கு தேவை விவசாயிட்ட போய் திராவிடம் என்றால் ஏங்க பயிர் வாடி போய்க்குது, திராவிடம் பற்றி உனக்கு தெரியுமா? திராவிடம் என்பது எவ்வளவு பெரிய நிலப்பரப்பு தெரியுமா? நாம் தமிழர் என்று யோ வயல்ல பயிர் இது போச்சு, வாழ்க்கையே போச்சு, திராவிடம் திராவிடம் உருட்டுறணும். அந்த விவசாயிக்கு தேவை அவனுடைய பயிர். இங்க பாருங்க, ஒரு பக்கம் பயிர்கள் வாடிக்கிட்டு இருக்குது, இன்னொரு பக்கம் மேகதாட்டு அணைக்கு எதிராக விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. ஆனா நீ என்ன பண்ற, பார்லிமெண்ட்ல போய் சம்சா சாப்பிட்டுக்கின்னு எஸ்ஐஆருக்கு எதிராக போராடின்னு. எதுக்கு போராடுற? 77 லட்சம் வாக்குகள் போகுது, போலி வாக்குகள். இப்ப தெரியுதா அந்த பதற்றம்? இதுதான் இவர்கள் நிலைமை. அப்போ இந்த மாதிரி கூட்டங்கள்ல போய் பேசுறது, அறிவார்ந்த அறிவு இருப்பவர்கள் தான் அறிவு திருவிழா நடத்துவார்கள்ன்றது. சரி, நீங்க என்ன அறிவா அந்த அரை மணி நேரம் பேசுனீங்கன்னு கேட்டா தவழ்ந்து போய் ஊர்ந்து போய் டெட் பாடி அடிமை பாடி இப்படி பேசுறது, இதுதான் அறிவு இதுவா? இன்னொருத்தர் ஒரு படி மேல போய் விஜயை திட்டுறாரு, கண்டபடி உருவ கேலி பண்றாரு, பாத்தீங்களா?
ஆமா.
பிச்சைக்கார மூஞ்சின்றாரு. மூஞ்சில என்னங்க பிச்சைக்கார மூஞ்சி பணக்கார மூஞ்சிலாம் இருக்கு? என்ன எதை வச்சு நீ எப்படி நீ தீர்மானிக்கிற அறிவோ மற்ற விஷயங்களையோ? இன்னைக்கு அவர் பின்னாடி அவர் இறங்கி ரோட்ல போனார்னா விஜய் பிச்சை எடுத்துட்டு போயிடுவானுங்க அவரை. அந்த அளவுக்கு ரசிகர்கள் சுத்தி சூழ்ந்துருவான். நீ விஜய்க்கு போட்டியா பணக்கார மூஞ்சி தானே, விஜய் பிச்சைக்கார மூஞ்சினா பணக்கார மூஞ்சி தானே.
ம்
நீங்க ரோட் ஷோ போனீங்கல்ல, யாராவது திரும்பி பார்த்தாங்களா? 5 பேர் 6 பேர். அப்ப என்ன கணக்கு இது? 200 கோடி ரூபாய் சம்பளம் வாங்கலாம் திமுக போட்ட பிச்சையா? எதை எடுத்தாலும் இன்னைக்கு எல்லாத்துக்கும் திராவிட இயக்கன்றதுல அந்த மாதிரி இவரு திமுக போட்ட பிச்சை. அப்புறம் அவருக்கே தடுமாறிச்சு, என்னடா இது வாய் விட்டோம், சரி என்ன பண்றது, ரசிகர்களை நாங்கள் உருவாக்கி இன்னைக்கு தமிழை வாழ வைக்கிறாங்களா? எது தமிழ்? எது தமிழ்? ஒரு படம் வந்திருக்குது, ஒருத்தன் எடுத்திருக்கான், அப்ப டூடோ என்னமோ, தமிழ் கலாச்சாரமா அது? இவர் வாழ வைக்கிறாராம் தமிழை. எந்த படம் தமிழ்ல பேர் வருது?
1-2 பேர் தான் இருக்குது. நீ தமிழை வாழ வைக்கிறியா? இவர் தமிழை இது பண்ணனாலதான் அவர் 200 கோடி சம்பளம் வாங்குறாராம். எப்படி ரஜினிகாந்தையும் சேர்த்தானே திட்டுறீங்க, அஜித்தையும் சேர்ந்தானே திட்டுறீங்க. சரி, அந்த 200 கோடி நீங்களே உருவாக்குறவர் தானே, ஏன் அது உதயநிதியால முடியல? ஒரு கல் ஒரு கண்ணாடி இப்படிலாம் நடிச்சாரு, ஏன் அவர் பெரிய ஸ்டாரா வர முடியல? தெரியுதா? ஜனங்க ஏத்துக்கணும். ரஜினிகாந்த் வந்த புதுசுல ஏன் அப்படிங்கிறாரு, பரட்டத்தலை கருப்பாகிறாரு, கண்ணு சின்னதாகுது, இப்படி அப்படி. ஆனா அவர் தான் இன்னை வரைக்கும் சூப்பர் ஸ்டார். ஜனங்களுக்கு பிடிச்சி போச்சுன்னா அது எப்படி வேணா பிடிச்சி போகும். நீ ஸ்டார். எம்ஜிஆர் நீங்க திட்டா திட்டா அவர் பணக்கார மூஞ்சி தானே, எம்ஜிஆர் பிச்சைக்கார மூஞ்சியா?
ஆமா
அவ்வளோ அழகா இருப்பாரு, பதனமே சந்திர பிம்பமேன்ற மாதிரி இருப்பாரு. அவ்வளோ அது கட்டான கட்டழகு கண்ணான்னு பாட்டு வரும் பாருங்க. அதுல என்ன அந்த ஆளுக்கு போய் அந்த பாட்டை எழுதுகிற யாரா சொல்லுவானா? கரெக்டா எழுதுகிறாங்க. நடந்தால் அது ஒரு ராஜ நடை வருமா பாட்டு? அப்படி அப்படி நடந்து வருவாரு. பின்னாடி உதயசூரியன். இது எம்ஜிஆர் ஒருத்தர் தான் இதெல்லாம் வளர்த்தாரு கட்சி. இது சினிமால எல்லாரும் கை கொடுத்து உதயசூரியன் மாதிரி காமிப்பாங்க அந்த அந்த சாக்குல. யாராவது சொன்னாங்களா எம்ஜிஆர் நான் பிடிக்கிறாரு அவரை போய் ராஜ நடைன்றீங்கன்னு? இருந்தாருல்ல, அதுக்குரிய தகுதியோடு இருந்தாருல்ல, அவர் என்ன பண்ணி வாழ்த்துனீங்களா? பா அவன் பிச்சைக்கார மூஞ்சிப்பா, பணக்கார மூஞ்சி தானே எம்ஜிஆர், அவர் என்ன தூக்கி பிடிச்சிங்க? நான் சொன்னீங்க மலையாளி, இலங்கை தமிழர், இந்தியனே கிடையாதுன்னா உருட்டுனீங்கல்ல. ஜெயலலிதா என்ன விறகு எடுக்கிற ஒரு கிராமத்துல இருக்கிற பெண்ணுடைய முகமா இருக்கு ஜெயலலிதாக்கு. நீங்க யாருமே நினைச்சு பார்க்காத அளவுக்கு ஒரு தோற்றம் இருக்குல்ல, அவங்கள என்ன பாராட்ட செஞ்சீங்க? என்ன என் முகத்துல உருவத்துல என்ன இருக்கு? அண்ணா அண்ணா பேரழகரா? காமராஜர் பேரழகரா? காந்தி பேரழகரா? அவங்களாம் மக்கள் மனத்தை கவரல. நடத்தை தான் அழகு. விஜய்னா விஜய் ஏன் பிடிக்குது? விஜய் ஏற்று நடிச்ச அந்த ரோல் வந்து ஏதோ ஒரு வகையில ஜனங்களுக்கு பிடிக்குது. அந்த ஸ்டைலுக்கு எல்லாம் பார்க்கும்போது பிடிக்குது, ஏத்துக்கிறாங்க. தனுஷ் வந்தப்போ என்ன சொன்னாங்க? இன்னைக்கு தனுஷை பிடிக்காத ஆள் யாரும் இருக்காங்களா? தனுஷ் மாதிரி ஒரு சிறந்த நடிப்பு கொடுக்கறதுக்கு யாராவது இருக்காங்களா யங்ஸ்டர்ஸ்? அவ்வளோ ஒரு அற்புதமான நடிகர்ல.
ஆமா ஆமா, ஹாலிவுட் வரைக்கும் போயிட்டாரு.
அப்புறம் என்ன நீ பிச்சைக்கார மூஞ்சி பணக்கார மூஞ்சின்னு சொல்லுங்கிற? இவர் மூஞ்சிய கண்ணாடில பார்த்தாரா? இதெல்லாம் வரலாமா அந்த மாதிரி வார்த்தைகள்லாம்? இதை ஒரு தலைவர் ஏத்துக்குவார், நல்லா பேசுறாரு, சொல்லின் செல்வர் RS பாரதின்னு வாங்க. அதனால இவர்களுடைய இதுதான். இதுல ஒண்ணுதான் இவர் போயிட்டு சமூக நீதி இயக்கம் ஜாதிகளற்ற சமதர்மாயம் ஏற்பாடு செய்துள்ள அண்ணன் கவுண்டர் அவர்களுக்கு என்னையா கவுண்டர் பண்றீங்க? இது கொங்கு ஈஸ்வரன் கட்சியில சேர்த்து வச்சுன்னு நீங்க சமூக நீதி பேசுனுங்கிறாங்க. அதோட கொடுமை, ஜாதி கட்சிகள் கட்சி கூட்டணியில் நாங்கள் இருக்க மாட்டோம். யாரு? அண்ணன் திருமா. அப்ப கொங்கு ஈஸ்வரன் யாரு?
அவர் திரும்ப எது நடந்தாலும் சாக்கடை அடைச்சிட்டா கூட RSS சதி, பாஜக சதி. ஏப்பா சாக்கடை அடைச்சிட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க? அதெல்லாம் எனக்கு தெரியாது. RSS சதி, இந்த சதி, இதை தாண்டி ஒன்றும் சொல்ல தெரியாது. அடுத்து யாரு? இவங்க இடதுசாரிகள். உன்னுடைய கூடாரமே காலி ஆயிடுச்சு டெல்டா மாவட்டத்துல. பேருக்கு எம்எல்ஏ இருக்காங்க. டெல்டா மாவட்ட மக்கள் முழுசும் விவசாயிகள் பாதிக்கப்பட்டு இன்னைக்கு போன மாசம் கொள்முதல சரியான கொள்முதல் பண்ணாம பயிர்கள் வாடி நெல் விளைஞ்சி போச்சு.
நெல் விளைஞ்சிருச்சு.
வயல்லையே அறுவடை பண்ண முடியாம தண்ணீர் சூழ்ந்து போச்சு. இந்த தடவை மழையிலையும் அதே மாதிரி போச்சு. போன ஜனவரியில இதே மாதிரி மழையில வீணான இதுக்கு இழப்பீடு 71 கோடி ரூபா நிர்ணயிச்சு இன்னை வரைக்கும் கொடுக்கல. இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயம் இப்படி வாடின பயிருக்கு இந்த மாதிரி பயிர் பாழானதுக்கு 8,000 ரூபா கொடுக்குறாங்க ஒரு ஏக்கருக்கு. நடவு கூலியே 10,000 ரூபாய்க்கு மேல ஆகுமா?
இல்ல, இந்த தடவை 20,000ன்னு அறிவிச்சிருக்காங்க சார்,
ஆரம்ப ஸ்டேஜ் இருக்குல்ல, 8,000ங்க. என்னைக்கு அறிவிச்சார் 20,000?
ஒரு 2 நாளுக்கு முன்னாடி.
8,000க்கு அப்புறம் 20,000 அறிவிச்சாரா?
ஆமா ஆமா
அப்போ ரேட்டு ஏத்துறது ஆட்டோவுக்கு பேசுற மாதிரி. நான் தலைவர் அப்படின்னா சரி சரி போப்போ 20,000 அப்படின்னு. தேர்தல் நேரம்னால அதுன்னு நினைக்கிறேன். அப்போ 35,000 ரூபா குறைந்தபட்சமே ஒரு ஏக்கருக்கு செலவாகுது.
ஆமா.
ஏன் 8,000ன்னா அப்புறம் எல்லாம் மிரட்டணும்னா 20,000. அப்ப ஏன் முதல்ல 20,000 கொடுக்க வேண்டியதானே? ஏன்னா 8,000 இருந்து பெரிய மனித தாயுள்ளத்தோடு முதல்வர் 20,000 கொடுத்துருக்காரு அப்படின்றவாங்க டமால்னு. அப்ப அந்த 20,000 கோடி 20,000 ரூபா வந்து ஏக்கருக்குன்றது இவர்கள் இதெல்லாம் எதிர்த்து போராடணுமா அவ்வளவா கம்யூனிஸ்டுகள்? நேற்று போய் கவர்னருக்கு எதிராக போராடினாங்க. அவர் ஏதோ பேசிக்கிட்டு போறாரு, உனக்கு என்ன? அவர் ஏதாவது சொல்லுவாரு, ஏதாவது ஒன்று ரைட்டோ லெப்டோ ஏதோ பேசினுக்கிறாரு, உனக்கு என்ன? இதுவா சாப்பாடு போட போகுது? திருப்பரங்குன்ற மேட்டர்ல அவ்வளோ இறங்கி ஐயோயோ ஐயோயோன்னுங்கிறாங்க. ஜனங்க பிரச்சனை ஐயோயோ ஐயோயோன்னு வயிறு வழி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. மழை பேஞ்சி ரோட்ல இருந்து எல்லா தமிழகம் முழுவதும் பாதிச்சு, அதுக்கு ஐயோ ஐயோ காரணம் கம்யூனிஸ்டுகள். இதுக்கு உட்காந்து ஐயோ ஐயோ தெரியுதா? இவர்கள் இப்படி சிலுவை சுமந்து சுமந்த இவரோட சேர்ந்து இவங்களும் புதகுழிக்கு போக போறாங்க. இதுதான் நடந்துகிட்டு இருக்கு.
2026ல வந்து.